தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சவுக்கு சங்கருக்கு என்கவுண்டர் ரெடி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். சவுக்கு சங்கர் இவர் ஒரு பிரபல யூடியூபர் ஆவார். விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்டில் பணியாற்றி அதிலிருந்து விலகி தற்பொழுது ஒரு பிரபல ஒரு யூடியூபராக விளங்குகிறார். ரெட்பிக்ஸ் என்ற யூடியூப் சேனலுக்கு இவர் பேட்டி கொடுத்த பொழுது தமிழக காவல்துறையினரை பற்றி, குறிப்பாக பெண் காவலர்களை பற்றி அவதூறாக பேசியதாக இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கோவையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கோவை போலீசார் தேனி வந்து தேனியில் இருந்த சவுக்கு சங்கரை கைது செய்தனர். அவருடைய காரில் அரை கிலோ கஞ்சா இருந்ததாக கூறி போதைப் பொருள் வழக்கிலும் கைது செய்தனர். தற்பொழுது சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்து அவதூறான கருத்துக்கள் தெரிவித்ததாக கூறி அவர் மீது மேலும் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை ஆறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட பொழுது காவலர்கள் தாக்கியதில் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கோவை அரசு மருத்துவமனையில் நீதிமன்ற உத்தரவின்படி அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருடைய தாயார் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். இந்த வழக்கில் சவுக்கு சங்கர் அவர் மீது என்கவுண்டர் தயாராவதாக கூறப்படுகிறது. அவரை தேனியிலிருந்து கோவைக்கு அழைத்து செல்லும் பொழுதே அவருடைய கார் விமா விப விபத்துக்குள்ளானது. அப்பளம் போல் நொறுங்கியது. அதிலே பலத்த சந்தேகம் எழுந்தது, இது சவுக்கு சங்கரை கொல்ல நடந்த சதியா என்று. இந்த சூழ்நிலையில் சவுக்கு சங்கர் சிறையில் காவலர்களால் தாக்கப்பட்டுள்ளார் என்று அவருடைய வழக்கறிஞர் பத்திரிகையாளர்களிடம் தெரிவித்தார், நீதிமன்றத்திடமும் தெரிவித்தார். இதை உறுதிப்படுத்தும் வகையில் அவருக்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது ஆளும் திமுக அரசாங்கத்துக்கு சிம்ம சொப்பனமாக சவுக்கு சங்கர் விளங்குகிறார். திமுக அரசாங்கத்தின் நிர்வாக சீர்கேட்டை அவர் யூடியூப் சேனல்களில் எடுத்துரைத்து வருகிறார். மேலும் திமுக அரசின் ஊழல்களை அம்பலப்படுத்தி வருகிறார். கருணாநிதி குடும்பத்தாரின் மோசமான செயல்பாட்டுகளை அவர் மக்களுக்கு எடுத்துரைத்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டுள்ளார். சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டுள்ளது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
காவல்துறை பற்றி அசிங்கமாக பேசினார் என்று. இதே பாணியிலே நாம் எடுத்து கூறினால் ஜெயலலிதாவை பற்றி திமுகவினர் அசிங்கமாக பேசாததையா சவுக்கு சங்கர் பேசினார் என்று சொல்லலாம். ஜெயலலிதாவை பற்றி அசிங்கமாக பேசாத திமுகவினரே கிடையாது. தமிழகத்தில் திமுகவின் கிளை செயலாளர் முதல் ஒன்றிய செயலாளர் முதல் மாவட்ட செயலாளர் முதல் மாநில பொறுப்பாளர் வரை திமுக திமுகவை சார்ந்தவர்கள் மிகவும் கேவலமாக செல்வி ஜெயலலிதாவை பேசியது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஜெயலலிதாவை திமுகவினர் பேசியது போன்று சவுக்கு சங்கர் அந்த அளவு ஒன்றும் பேசவில்லை. திமுகவினரின் நிர்வாக சீர்கேட்டை, லஞ்ச லாவண்யத்தை எடுத்துரைத்துள்ளார். கருணாநிதி குடும்பத்தாரின் மோசமான அடாவடித்தனத்தை அவர் எடுத்துரைத்துள்ளார். தற்பொழுது சவுக்கு சங்கர் சிறையில் உள்ளார். வருகிற பார சட்டசபை தேர்தலுக்குள் சவுக்கு சங்கரை விடுதலை செய்யக்கூடாது என்று கூறி அவர் மேல் வழக்கு மேல் வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் இருக்க இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக அவர் காவலிலே வைக்க திமுக அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. திமுக அமைச்சர்களுக்காக வக்காலத்து வாங்கி வந்த அந்த மனித தமிழக மனித உரிமை ஆணைய தலைவர் தற்பொழுது சவுக்கு சங்கர் விஷயத்தில் வாய்மூடியாக உள்ளார். இந்த சூழ்நிலையில் தமிழ்நாடு இந்து முன்னணி தலைவர் சுப்பிரமணியன் அவர்கள் சவுக்கு சங்கரை என்கவுண்டர் செய்ய சதி நடக்கிறது என்று கூறி தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு தகவல் அனுப்பியுள்ளார். அதாவது சவுக்கு சங்கரை இப்படியே விட்டு வைத்திருந்தால் தமக்கு பிரச்சனை. சவுக்கு சங்கரை என்கவுண்டர் பண்ணி முடித்துவிட்டால் ஒரு சில வாரங்கள் ஒரு சில மாதங்கள் வேண்டுமானால் பரபரப்பாக பேசப்படும். சவுக்கு சங்கரை என்கவுண்டர் செய்துவிட்டால் ஒரு சில வாரங்கள், ஒரு சில நாட்கள், ஒரு சில மாதங்கள் பரபரப்பாக பேசப்படும். அப்பொழுது மக்கள் மறந்து விடுவார்கள். ஆகவே அவரை உயிரோடு வைத்திருப்பதை விட என்கவுண்டர் செய்வதே மேல் என்று கருதி சவுக்கு சங்கரை என்கவுண்டர் செய்ய தயார் நிலையில் இருப்பதாக இந்து முன்னணி தலைவர் சுப்பிரமணியம் தேசிய மனித உரிமை ஆணையத்திடம் புகார் அளித்துள்ளார். ஆகவே இது சவுக்கு சங்கர் பற்றி இந்து முன்னணி தலைவர் சுப்பிரமணியம் கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையிலேயே காவல்துறை சவுக்கு சங்கரை என்கவுண்டர் பண்ண தயார் நிலையில் இருக்கிறதா என்பது பற்றி தெரியவில்லை. ஆனால் சவுக்கு சங்கர் என்கவுண்டர் செய்யப்பட்டால் அது திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக, ஒரு பிரச்சனையாக, ஒரு கரையாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விமர்சனங்களை தாங்கிக் கொள்வதற்கு திமுக அரசு பழகிக் கொள்ள வேண்டும். சவுக்கு சங்கர் என்கவுண்டர் செய்யப்பட்டால் அது திமுக அரசுக்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தும், பிரச்சனையை ஏற்படுத்தும், தேசிய அளவில் மனித உரிமை மீறலை ஏற்படுத்தும்.